நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். புனித நீரான கங்கை நீர்ல மிதந்து கொண்டே வரும் பணச்சடலங்கள், சிவனோட பெயரை சொல்லி அதிர்ந்து கொண்டிருக்கும் சுடுகாட்டு மேடைகள், புண்ணியமும் புனிதமும் நிறைந்த மையான மையமா கருதப்படுற காசியில சாட்சாத் எம்பெருமான் ஈசன் பூலோகத்துல ஆட்சி புரியிற தலமே இந்த காசிதான். இங்க சிவன் உலக உயிர்களுக்கெல்லாம் முக்தி கொடுக்கறதுக்காகவே இருக்காரு. இப்போ இங்கேயே வாழக்கூடிய அமானுஷ்யங்கள் நிறைந்த அகோரிகளோட வாழ்க்கையை பற்றியும், சிவன் எதுக்காக காசிக்கு வந்தாரு, இன்னும் அங்கேயே இருந்து முக்தி கொடுக்கிறாரு அப்படிங்கிறதையும் இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். நீங்க முதல் முதலா நம்ம சேனலை பாக்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்ப வாங்க வீடியோக்குள்ள போகலாம். காசிக்கு எப்படி சிவபெருமான் வந்தாருங்கிறத ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். சிவனின் மனைவியான சதி நெருப்பு சுடர்ல இறந்ததுக்கு அப்புறம் சதியோட உடலை துண்டுகளாக ஆக்கிடுவாரு விஷ்ணு. அப்போ சிவன் அந்த உடல் துண்டுகளை எல்லாம் ஒன்னு சேர்த்து எடுத்துட்டு வந்து காசியில தான் எரிச்சிருக்காரு. அப்படி எரிக்கிறதுக்கு முன்னாடி தன் மனைவியோட காதுல தாரக மந்திரத்தை உபதேசிப்பாரு. அப்போ சதியின் காதுல இருந்த குண்டலங்களை காணும், அது எங்கேயோ விழுந்திருக்குது. விஷ்ணு அவரோட சக்கராயுதத்தால ஒரு தீர்த்த கிணற உருவாக்கி தான் செஞ்ச தப்புக்கு மன்னிப்பு கேட்க வேண்டி சிவனை நோக்கி கடுமையான தவம் இருக்கிறாரு. சிவன் சதியோட குண்டலங்களை காணுங்கிறதுனால அதை தேடிட்டு இருக்காரு. விஷ்ணு கிட்ட கேட்ட போது அவர் பக்கத்துல இருந்த கிணற காட்டுறாரு. அந்த கிணறை எட்டி பார்த்த போது சிவனோட குண்டலமும் கிணற்றுக்குள்ள விழுந்திருக்கு. காசியில் விஷ்ணு பூஜை செய்த தீர்த்த கிணறு இருந்த சிவனின் குண்டலமும் சக்தியின் குண்டலமும் சேர்ந்து லிங்கமாக சுயம்புவாக உருவாயிருக்கு. சுதர்சன சக்கரத்தால வெட்டப்பட்ட சதியின் உடல் பாகங்களை சிவபெருமான் ஒன்னா சேர்த்து காசியில தான் எரிச்சிருக்கிறாரு. விஷ்ணு வந்த காசியில சுயம்புவா வந்த லிங்கத்தை எடுத்துட்டு பிரதிஷ்டை செஞ்சு சிவனை நோக்கி கடுமையா தவம் இருக்காரு. திருமால் முன்னாடி திருவுருவம் கொண்டு காட்சி கொடுத்திருக்காரு. உனக்கு என்ன வரம் வேண்டுமோ கேளுன்னு சொன்னதும் திருமால், நான் உங்களை நினைச்சு வழிபட்ட இந்த லிங்கத்தை யாரெல்லாம் வழிபடுறாங்களோ அவங்களுக்கெல்லாம் கேட்ட வரத்தை நீங்க கொடுத்தரலனும். அது மட்டும் இல்லாம உங்க தலையில இருக்கிற புனிதமான கங்கை நீரை இங்க இறக்கி நீங்க விழ வைக்கணும்னு சொல்லியிருக்காரு. அதோட மனிதர்களோட பாவத்தை நீக்கி மோட்சமடைய வைக்கணும்னு வேண்டியிருக்காரு. இதனாலதான் புனிதம் நிறைந்த இந்த காசியில உயிர் பிரிஞ்சாலும் பிரிஞ்ச உயிர் எரிஞ்சாலும் பிறவா நிலை என்ற மோட்சம் கிடைக்கும்னு மக்களால நம்பப்படுது. சரி, இப்போ இங்கேயே முழு வாழ்க்கையும் வாழக்கூடிய அகோரிகளை பத்தி பார்க்கலாம். இப்போ ஒரு சாதாரண மனுஷன் அகோரி ஆகணும்னு முடிவெடுத்துக்கிட்டா ஒரு பெரிய அகோரி கிட்ட சிஷ்யனா சேரணும். அவர்கிட்ட இருந்து ஒரு மண்டை ஓடு வாங்கினதுக்கு அப்புறம் தான் அந்த மனுஷன் அகோரியா அழைக்கப்படுவாராம். அதே மாதிரி அகோரி வாழ்க்கையை தொடங்கணும்னாலே அவங்க வாழ்நாள முடி வெட்டவே மாட்டாங்களாம். அகோரிகள் வாழ்க்கை சுடுகாட்டிலேயே இருக்கிறதால பல ஆவிகளையும் பேய்களையும் தன் வசப்படுத்தி வச்சிருப்பாங்களாம். அந்த ஆவிகளோட சக்தியை பயன்படுத்தி சில மந்திர தந்திர வேலைகளையும் சித்து வேலைகளையும் செய்வாங்க. ஆனா இந்த சக்திகளை தீய வழிகள்ல பயன்படுத்த மாட்டாங்கன்னு சொல்றாங்க. சில ஆங்கில வழி மருத்துவத்துல பயன்படுத்த முடியாத நோய்களுக்கு கூட இவங்க கிட்ட மருந்து இருக்குமா. அந்த மருந்து எல்லாமே பிணங்கள் எரியும் போது வெளிப்படக்கூடிய ஒருவித எண்ணெய்னும் மண்ட ஓட்டுல இருக்கக்கூடிய மையினும் சொல்றாங்க. நாமெல்லாம் நாய் வாய் வச்சாலே அந்த உணவை சாப்பிட மாட்டோம். ஆனா அகோரிகள் நாய் கூடவே ஒன்னா அமர்ந்து அனைத்து உயிர்களும் சமம்னு, ஏன் இன்னும் சொல்ல போனா நாயும் அகோரிகளும் ஒரே தட்டுல கூட சாப்பிடுவாங்களாம். எதையுமே அசிங்கமா நினைக்காம ஆசைகளை துறந்து உறவுகள் மீது ஆசாபாசம் எதுவுமே வைக்க மாட்டாங்களாம். இந்த உலகத்துல சிவனை தவிர எந்த உயிர்கள் மேலையும் அன்பு காட்ட மாட்டாங்க, பாசம் காட்ட மாட்டாங்களாம். மோட்சம் அடையிறத மட்டுமே தன்னோட வாழ்நாள் நோக்கமா கொண்டு வாழ்வாங்க. இந்த உலகத்துல எது நடந்தாலும் அதை அப்படியே ஏத்துக்கிறவங்க தான் அகோரிகள். எதை பற்றியும் கவலைப்பட மாட்டாங்க. இதெல்லாம் நடந்தே ஆகணுங்கிறது அந்த ஈசனோட கட்டளைன்னு சொல்வாங்க. எந்த கேள்வி அவங்க கிட்ட கேட்டா கூட எல்லாம் ஈசன் செயல்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க. மனிதர்கள் தான் அகோரிகள் ரூபத்தை பார்த்துட்டு பயப்படுறாங்க. சில பேர் அவங்கள வாழும் கடவுளா கூட நினைக்கிறாங்க. சிவபெருமான் காசிக்கு உயிர்களுக்கெல்லாம் முக்தி கொடுக்கத்தான் வந்தாரு. உலகத்துல இருக்கிற எல்லா அகோரிகளும் வருஷத்துக்கு ஒரு முறை அகமதாபாத்ல நடக்கும் கும்பமேளா திருவிழால கலந்துக்கிறாங்க. அங்க சிவனோட ஒன்னா ஐக்கியமாகணும்னு சில சிவ பூஜைகளை வித்தியாசமா நடத்தி சிவனை மகிழ்விக்கிறாங்க. அடுத்து காசியில் நடக்கும் விசித்திரமான விஷயங்கள் என்னன்னா, நம்ம ஒரு சில விஷயங்கள்ல பல்லி சத்தம் போட்டுச்சுன்னா அந்த சகுனம் பார்த்து தான் முடிவெடுப்போம், தெய்வ சக்தியா கூட நம்புவோம். ஆனா அப்படிப்பட்ட பல்லி காசியில சத்தமே இடாதான். விஷ்ணுவின் வாகனமான கருடனுக்கு காசியில நுழைய தடை விதிக்கப்பட்டிருக்கு. பூக்கும் பூக்கள் மணக்காதாம், எப்போதும் பிணம் எரிந்து கொண்டே இருந்தாலும் நாற்றம் வீசாதாம், பசுமாடு பால் வற்றவே வச்சாதாம். இதெல்லாம் காசியில் மட்டும்தான் நடக்குது, உலகத்துல வேற எங்கேயுமே நடக்காத விஷயம் கூட. சில பேருக்கு அகோரிகள்னு சொன்னாலே இயற்கைக்கு மாறான சராசரி வாழ்க்கையற்ற அகோர தோற்றத்தாலும் அவங்கள பிடிக்காது. ஆனா காசி புகழ்பெற்ற சிவனின் திருத்தலம்னு கருதுற நாம அகோரி இல்லைன்னா காசி இல்லைன்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த அளவுக்கு அகோரிகள் வாழ்ற இடம் தான் காசி. நம்ம இந்து மதத்தை பொறுத்தவரை இறந்த பின்பு அந்த ஆன்மாக்கு அடுத்த பிறவி இருக்கும்னு நம்புறாங்க. ஆனா பிறவா நிலை அடையணும்னா அதுக்கு இறைவனிடத்தில் கிடைக்க பெறக்கூடிய மோட்சம் மட்டும்தான். அதனாலதான் வயதானவங்க காசிக்கு போய் இறந்து போறாங்க. ஆனா அகோரிகளோட சில செயல்பாடுகளும் வாழ்க்கை முறையும் நம்மளை முகம் சுளிக்கிற வைக்கிற விதமாவும் அச்சுறுத்தும் வினோத பழக்கம் கொண்டவங்களா இருப்பாங்க. ஆனா அது அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்க செய்யறது சரின்னும் சிவன் கட்டளைன்னும் சொல்வாங்க. இன்னும் டீட்டெயில்ஸா பார்க்கணும்னா ஹிந்து மதத்துல சாதுக்கள் என்ற பெயர் உண்டு. அவங்க யாருன்னா நானே கடவுள், சிவனும் கடவுள், எங்களை விட வேற ஒன்னும் இங்க இல்லைன்னு வாழ்வாங்க. அவங்கள தான் சாதுக்கள்னு சொல்றாங்க. அதுலயும் ரெண்டு பிரிவினர். ஒன்னு காவி உடை அணிகிறவங்க, இன்னொன்னு கருப்பு நிற ஆடை அணிவாங்க. இன்னொரு தனிப்பிரிவினர் இருக்கிறாங்க. அவங்கள தான் காசியில கடவுள் கொடுத்த இந்த பூத உடல், சிவன் தான் நான், நான் தான் சிவன், நான் முற்றிலும் துறந்தவன் என்று ஆடை ஏதும் இல்லாம மறுபிறவியும் வேண்டாம் என்று கால பைரவரையும் காளி தேவியையும் வழிபட்டு இயற்கைக்கு மாறா பல வினோதமான பழக்கங்கள் செய்யறவங்க தான் இந்த அகோரிகள். சமஸ்கிருதத்துல அகோரிகளை பயம் அறியாதவர்கள்னு சொல்றாங்க. இந்த அகோரிகள் கிட்டத்தட்ட 1600 வருடங்களுக்கு முன்பிருந்தே வாழ்ந்து வர்றாங்க. இப்படிப்பட்ட அகோரிகள் ஏன் சுடுகாட்டுல மட்டும் வாழ்ந்து பிணத்தோட சாம்பலை தங்கள் உடம்புல பூசிக்கிறாங்கன்னு பார்க்கலாம். மனிதர்கள் பார்த்து ஆசைப்பட்டு வெறுக்கக்கூடிய இடம்தான் சுடுகாடு. மனுஷன் ஆடி அடங்கி ஒடுங்குற இடம்தான் மயான பூமி. அழிக்கும் கடவுளான சிவபெருமான் இங்கதான் வாழ்றாருன்னு உறுதியா நம்புறாங்க அகோரிகள். அதனாலதான் தான் வசிக்கிற இடத்திலேயே வாழ்றாங்க அகோரிகள். பூத உடல் அழிஞ்சு வாழ்க்கை முடிஞ்ச உடனே எல்லாமே சாம்பலாகிடும். அதை உணர்த்துற விதமா தான் சிவபெருமான் உடல் முழுவதும் சாம்பலை பூசியிருக்காரு. அதே மாதிரி தான் அகோரிகளும் உடல் முழுவதும் சாம்பலை பூசிக்கிறாங்களாம். இந்த உலகத்துல எதுவுமே அசுத்தம் கிடையாது. எரிந்த பிணத்தோட புஷ்பமான உடல், எரிந்த சாம்பல் உலகத்திலேயே சுத்தமான புனிதமான பொருள்னு சொல்லி அதை அள்ளி உடல் முழுதும் பூசிக்கிறாங்க. சரி, எதுக்காக அகோரிகள் எரிந்து கொண்டிருக்கும் பிணத்தை சாப்பிடுறாங்கன்னு பார்க்கலாம். ஆசையை துறந்த அகோரிகள் யாரையும் எதுக்குமே தொந்தரவு செய்ய மாட்டாங்க. அப்படி இருக்கிறப்போ தனக்காக ஒரு உயிரை அநியாயமா கொன்னு சாப்பிட மாட்டாங்களாம். அதனாலதான் எரிந்த பிணங்களை சாப்பிடுறதாவும் சொல்றாங்க. எது மேலையுமே ஆசைப்படாம கிடைக்கிறத சாப்பிடுற வாழ்க்கையை தான் அகோரிகள் வாழ்ந்துட்டு இருக்காங்க. பாம்பு கடிச்சு இறந்தவங்க, கர்ப்பிணி பெண்கள், பிறக்காத சிசுக்கள், புனிதமானவர்கள் இவங்களோட உடல்களை எரிக்க மாட்டாங்களாம். கங்கை நீரில் மூழ்கடிச்சிருவாங்களாம். அந்த மாதிரியான உடல்களை மட்டும்தான் பலிபீடங்களா பயன்படுத்துவாங்களாம். இறந்த மனிதர்களோட எலும்பு மண்டை ஓட்ட மாலையா போட்டுக்கிட்டு அதை பானம் பருகிற கிண்ணமாவே பயன்படுத்துறாங்க. இன்னும் சொல்ல போனா ஒரு சில அகோரிகள் கஞ்சா பழக்கம் உள்ளவங்களா இருக்கிறாங்க. அந்த பழக்கம் இருந்ததுன்னா தங்களோட தியான நிலையில ஒரு புறமா மட்டுமே தங்களோட மனசை கட்டுப்படுத்திக்க முடியும்னு நம்புறாங்க. தங்களோட வழிபாதையில இந்த கஞ்சா பழக்கத்தை ஒரு புனிதமாவே கருதுறாங்க, முக்கிய அம்சமாவும் நினைச்சுக்கிறாங்க. ஆனா இப்படிப்பட்ட மது பழக்கமும் கஞ்சா பழக்கமும் இருந்தாலும் இவங்க யாரையும் துன்புறுத்துறது இல்லைன்னு சொல்லப்படுது.
சில அகோரிகள் தங்களோட மலத்தை தாங்களே சாப்பிட்றதா சொல்றாங்க. அதுக்கு அர்த்தமா என்ன சொல்றாங்கன்னா, இந்த உலகத்துல படைக்கப்பட்ட எல்லாமே அந்த ஈசனால தான், அதனால தான் அசிங்கம்னு எதுவுமே கிடையாதுங்கிறத உணர வைக்கிறதுக்காக தான் இந்த பழக்கத்தை ஒரு சில பேர் கடைபிடிக்கிறாங்களாம். இப்போ நம்ம வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. நீங்க காசிக்கு போக ஆசைப்படுறீங்களா அப்படிங்கிறதையும் வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிங்க.